ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும்.
நீதிமொழிகள் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, நீதி பொய் உதடுகள்
பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள்,
கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ.
உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம்.
அல்லேலூயா. இது ஆண்டவர் சொல்லல, பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் நமக்கு தேவ மனிதர்கள் கர்த்தர் என்ன விருப்பப்படுகிறார் என்பதை எழுதுகிறார்கள். பொய் சொல்லாத மனுஷன் இருக்க முடியாது. எல்லா மனுஷனுக்கும் சில நேரங்களில் பொய்கள், இன்னும் கேட்டால் வியாபாரிகளுக்கு ரொம்ப ரொம்ப அசால்ட்டாக என்ன வரும், பொய் வந்து தான் ஆகும். சில நேரத்தில் குடும்பத்தில் பொய் சொல்லிடுவோம். ஆனால் பொய் உதடுகள்னு சொல்றார், பொய் உதடுன்னு சொல்லலை, பொய் உதடுகள். ஒரு மூன்று நான்கு பேர் சேர்ந்தா உதடுகள். அப்போ பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. ஒருவன் வாழணுங்கிறதுக்காக இன்னொருவனோடு சேர்ந்து கோர்ட்டிலையோ போலீஸ் ஸ்டேஷன்லையோ நீ என்ன செய்யக்கூடாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது. நீ எனக்காக பொய் சாட்சி சொல்லு, நான் உனக்கு இவ்வளோ அமௌண்ட் தருகிறேன். அதனாலதான் சொல்றார், பரிதாளம் நீதிமானை பைத்தியக்காரனாக்கிடும், நீதிமான தண்டிச்சிரும் பரிதாளம். அவன் தப்பு பண்ணியிருக்க மாட்டான், அவன் ஏமாத்திருக்கவே மாட்டான், அவன் அந்த சொத்தை எடுத்திருக்கவே மாட்டான். இவன் சொல்லுவான், இல்லை நான் பார்த்தேன், இவர் அந்த கடையில போட்டதை பார்த்தேன், இவர் அந்த காசை வாங்கினதை பார்த்தேன். பரிதாளம். அந்த பரிதாளம் நீதிமானுடைய நீதியே புரட்டிடும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். அதனால பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். அப்போ இந்த வசனத்தை படிச்ச பிற்பாடு நமக்கு என்ன தோணுது, நம்ம பொய் சொல்லக்கூடாது என்பது தோணுது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆமா, அந்த ஒவ்வொருவரும் பிறனோட மெய் பேசுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நம்ம எடுத்ததுக்கெல்லாம் சில நேரத்துல பொய் சொல்ல வேண்டிய ஒரு சிச்சுவேஷன் உண்டாகிறது. ஆனா நீங்க என்னைக்கு நான் பொய் சொல்லக்கூடாது, தேவன் எனக்குன்னு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றதுக்கு நான் என்ன செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது என்பதை நீங்க நினைக்க வேண்டும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். வியாபாரம் பண்ணின நாட்கள்ல பாத்தீங்கன்னா எங்ககிட்ட ரேட்டை கேட்பாங்க. அப்போ நான் ரேட்டை கேட்டால் நம்ம ரேட்டை தான் சொல்லணும். நம்ம என்ன சொல்லுவோம், நான் இவ்வளவு தான் விற்கிறேன் போம். அவன் கேட்குறாங்க, எனக்கு என்ன ரேட்டு போடுவேன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், இது ஒரு ரூபா வச்சு நான் விற்கிறேன்னு சொல்லுவோம். இப்போ நீங்க முழுவதும் தேவனை சார்ந்து விடாமல் நம்மளுடைய ஞானத்திலே சார்ந்து விடுகிறோம். என்னுடைய வழி இதுதான், என்னுடைய பணம் இதுதான், என்னுடைய காரியம் இதுதான் என்று சொல்வதற்கு நமக்கு என்ன இல்லை, ஒரு முழு விசுவாசமோ தேவன் மேல நம்பிக்கை நமக்கு இல்லை. அதனால நம்ம என்ன சொல்றோம், இப்ப இருபது ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கினா நம்ம என்ன சொல்றோம்னா, கஸ்டமர்ட்டே சொல்றோம், நான் இருபத்தோரு ரூபாய் தாங்க விற்கிறேன்னு சொல்றோம். அவன் கேட்கறதே இல்லை, நீங்க என்ன ரேட்டுக்கு, எந்த எந்த கஸ்டமராவது முதலாளி கிட்ட நீங்க என்ன ரேட்டுக்கு விற்கிறீங்கன்னு கேட்குறாங்களா? ஏன் நம்மளே சொல்றோம்? நம்ம தன்னை நீதிமானாய் அவனிடத்துல காட்டுகிறோம், நம்ம நல்லவனாய் காட்டுகிறோம், எனக்கு இவ்வளவுதாங்க கிடைக்கும் சொல்றோம். ஆனா அது சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
அதுதான் நீங்க வேதத்தை நல்லா படிக்கணும் சொல்றது. எனக்கு இதான் கட்டுப்படி ஆகுங்க, எனக்கு இதுதான் கட்டுப்படி ஆகும். ஆண்டவர் உங்களுக்கென்று கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம் எந்த மனுஷனாலும் தடைப்படுத்த முடியாது, அது தடைப்படாது. பல்லாவரத்துல பாபு பேக்கரி அப்படின்னு ஒரு பேக்கரி இருக்கு. இப்பவும் அந்த மனிதன் மலையாளிஸ். அவரிடத்துல பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய நான் பிஸ்னஸ் பண்ணதுனால அது உங்களுக்கு பிரயோஜனமாக சொல்லும்போது, அவர்கிட்ட மூன்று மாதத்துக்கு ஒரு முறை தான் ஏராளமான அந்த மைதா கோணி சாக்கு பை வரும். ஒரு ரூம் நிறைய அடுக்கி வச்சிருப்பார். அவர்கிட்ட பிஸ்னஸ் பண்ண போனால் வெளியே ஒரு மணி நேரம் நிற்கணும், ஒன் ஹவர் நிற்கணும். அவர் எழுப்ப மாட்டாங்க. அவர் எப்போ எழும்பி வருகிறாரோ அப்பதான் நம்ம கேட்கணும். சரி, அது எடுக்கும்போது கிட்டத்தட்ட முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அமௌண்ட் இருக்கும். அதை எடுத்துட்டு போய் நிற்கணும் வெளியே. அவங்க வீட்டில் யாரும் அவரை எழுப்ப மாட்டாங்க. பிள்ளைகள் எல்லாம் வேலைக்காரங்களாம் அப்படி நின்றுட்டே தான் இருப்பாங்க. காசு கொடுக்க போனா கூட நீங்க அஞ்சு லட்சம் கொண்டு போனா கூட நின்று தான் கொடுக்கணும். ஒரு பிரின்சிபல்ட்டி வச்சிருக்கிறாங்க, ஒரு காரியம் வச்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு மனுஷன் ஒரு பிசினஸ் பண்ணணும், ஒரு வேலை செய்யணும்னு சொன்னா இப்படிதான் ஒழுங்குன்னு இருக்கு. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளை அறியாமலே நம்மளுக்கு முன்ன இதப்பட்டு நம்மளுடைய காரியங்களை சொல்லி விடுகிறோம். இப்ப கர்த்தருக்கு என்ன பிரியம், தேவன் என்ன சொல்லுகிறார்? ஒரே ஒரே உண்மையா சொல்ல மாட்டோம். பஸ் போகுது, பஸ்ஸில் ஏறுறோம், பஸ்ஸு டிரைவரை நிற்க சொல்கிறோம். நிற்கும் போது டிரைவர் ஐயா கொஞ்சம் நில்லுங்கய்யா, எங்க இந்த பக்கத்தில் வந்துட்டாங்க போ பொய். எங்கே வருவாங்க? அப்போ தான் வீட்டில் கிளம்பியிருப்பாங்க. அவங்க கிட்ட பத்து நிமிஷம் ஆகும் ஐயா, உனக்கு பஸ்ஸில் ஆள் வேணும்னா வெயிட். அப்போ இதுல நம்பிக்கை முழுவதும் எங்க போகுது? மனுஷனை சார்ந்து போகிறது. பத்து நிமிஷம் அவங்க வர, உங்களுக்கு விருப்பம் இருந்தா நில்லுங்க. அப்ப அவங்களுக்கு ரெண்டு சீட்டு பஸ்ஸில் டிக்கெட் வேணும்னு சொன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? வெயிட் பண்ணுவாங்க. நம்ம அவசரப்படுகிறோம். ஆனா வேதம் சொல்லுகிறது, பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானது. இப்ப இதெல்லாம் நமக்கு இப்பதான் தெரியுது. எங்கேயோ வந்துட்டு இருக்கிறத நம்ம பொய் சொல்லுகிறோம். தயவுசெய்து சொல்லுகிறேன், மேன்மையான ஆசீர்வாதம் உங்களுக்கு வேண்டும் என்றால், கர்த்தருடைய உன்னதமான ஆசீர்வாதம் வேண்டும் என்றால் இந்த வேத வசனத்தின்படி நம்ம நடக்கணும். கை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் எனக்கு இத்தனை சதவீதம். நீங்க ஆண்டவருக்குள்ள வந்துட்டீங்க. நீங்க ஆண்டவருக்குள்ள வரலன்னா ஓகே, அது உங்களுக்கு தெரியாது. இது மேன்மையான ஆசீர்வாதத்துக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, வசனம் சொல்லுகிறது. ஒன்று சாமுவேல் புஸ்தகம், ஒன்று சா நம்ம ஆண்டவர் யார்? ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி ஒன்பது.
இஸ்ரவேலின் ஜெயபலமானவர்
நல்லா கவனிங்க. இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை, தாம் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுறதும் இல்லை.
பொய் சொல்லுகிறதும் இல்லை, தாம் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை.
நீங்க நம்ம எதுக்கு பொய் சொல்லணும்? உண்மையை பேசிட்டு போயிருவோம். நம்ம ஆண்டவர் உண்மையுள்ளவர்.
நம்ம ஆண்டவர் உண்மை இல்லவர். அஞ்சு நிமிஷம் ஆகும், பத்து நிமிஷம் ஆகும், என்ன நினைச்சா நினைச்சிட்டு போகுது. அதனாலதான் இயேசு சொல்றார், உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதுக்கு மிஞ்சினது தீமையினால் உண்டா இருக்கும். நம்ம பிசினஸ் மூலமா நம்ம வியாபாரம், நம்ம வியாபாரத்தை அதிகமா, நம்ம அஞ்சு நிமிஷம் லேட்டா கிளம்பியிருப்போம், நம்ம பத்து நிமிஷம் லேட்டா கிளம்பியிருப்போம், ஒன்பது மணிக்கு உள்ள போனோம், ஒன்பது மணிக்கு உள்ள போக மாட்டோம். இது நம்ம தவறு. நாம் அதை சரி செய்து என்னை யாரு கேள்வி கேட்க கூடாது என்பது நீங்கள் நடந்தால் ஆண்டவர் அதில் உங்களுக்கு உதவி செய்வார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. பொய் உதடு கர்த்தருக்கு அருவருப்பு. பாருங்க, அவர் சொல்றாரு, இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதில்லை. ஐயா, நம்ம ஆண்டவர் பொய் சொல்ல மாட்டார். நம்ம பொய் சொல்லுவோம். ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம். என்ன சொல்லுவோம் தெரியுமா? ஆண்டவரே, என்னை மட்டும் நீங்க ஆசீர்வச்சிங்கன்னா உமக்கு ஒரு கூடாரத்தை கட்டிடுவேன். என்னை மட்டும் ஆசீர்வச்சு பாருங்க ஆண்டவரே, உமக்கு என்னென்ன செய்யும் பாருங்க ஆண்டவரே. செய்ய மாட்டோம். பொய், பெரிய பொய். பணம் கையில வந்தவொடனே பெரிய பொய்யா சொல்லுவோம் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் நம்மகிட்ட கேட்க மாட்டார். அதனாலதான் சில காரியம்லாம் நான் சொல்றதே கிடையாது. நம்ம செய்யறோன்னு என்ன வந்துட்டா நம்ம சொல்ல வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்கா நம்ம இருதயம் செய்வதற்கு போயிடும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. முந்தா நாத்து இரவு வண்டியை ஞாயிற்றுக்கிழமை திங்க சனிக்கிழமை வண்டியை வீட்டுக்குள்ளே விட்டுட்டு சாவியை அதில் வச்சேன்னா ஞாபகம் இல்லை, மேலே போயிட்டேன். செகண்ட் ஃப்ளோர் நம்ம வீடு, ஏற்கனவே ரொம்ப டயர்டு. மேலே போயிட்டு ஐயோ சாவி கீழே விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டேன், ஆண்டவரே சாவியை வண்டியில் விட்டுட்டேன், இப்போ எனக்கு இறங்கி எடுக்க ரொம்ப டயர்டாக இருக்குது, எடுத்து வர்றதுக்கெல்லாம் ஆள் இல்லை, அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க வண்டியை பார்த்துக்கிடுங்க அப்படி சொல்லிட்டு நான் மனசில் நினச்சேன். சரி நானும் போய் ஜெபம் பண்ணிட்டு ஃப்ரீயாக படுத்துட்டேன். நம்ம ஜெபம் பண்ணிட்டா ஃப்ரீயாக பட வேணும்னு விட்டு வரல. ஆனாலும் மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் இருந்துச்சு, சாவி கீழே விட்டுட்டோமே விட்டுட்டோமேன்னு. அப்படிதான் நம்ம எண்ணம் இருந்துச்சு. அப்போ நைட்டு ஜெபம் பண்ணும்போது நைட்டு மிட் நைட் எழுந்துச்சு ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே சாவி கீழே விட்டுட்டேன், நீங்கள் என்ன பண்ணுங்க அந்த வண்டியை. ஆனால் அந்த வண்டியை சாவி மட்டும் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு எவ்வளோ சோத்திரம் சொல்லுவேன் ஆண்டவரே. ஏன்னா இப்போ அது போனால் நமக்கு வர வண்டி இல்லை. ஆண்டவர்கிட்ட ஒரு பெரிய ஒரு பெரிய கமிட்மெண்ட்டு. காலைல எந்திரிச்சு சரி கீழே மோட்ரு தண்ணிக்கு மோட்ரு போகணும்னு கீழே வரணும்னு சொல்லி பார்த்தா சாவி கீழே தொங்குது. சாவி தொங்குன உடனே எனக்கு அந்த நன்றி சொல்ற இருதயமே இல்லை. ரொம்ப நேரம் ஒண்ணுமே சொல்ல நான். ஆனா எனக்குள்ள இந்த பரிசுத்த ஆவியா என்னோடு பேசிக்கொண்டிருக்க, எவ்வளவு பெரிய பொய்யை சொல்லிட்டு போயிட்டேன் நீ என்கிட்ட, நீ எவ்வளவு பெரிய இதை சொல்றேன் இதை செய்யறேன்னு சொல்லிட்டு தானே நீ இதை ஆரம்பிச்ச. நீ செய்யறேன்னு சொன்னதுனால உண்மையில சொல்றேன், எனக்கு எடுத்த ஞாபகம் இல்லை, மாட்டின ஞாபகம் இல்லை, நான் அதை பார்த்துட்டு தான் ஜெபம் பண்றேன். ஐயோ சாவி கொண்டு வராம போயிட்டோமே, பைக்கிலே சாவி விட்டு வந்துட்டோமே, இப்ப என்ன செய்யறது? ஆண்டவர்கிட்ட சொல்றேன், ஆண்டவரே சாவி மட்டும் எனக்கு கிடைச்சிருச்சுன்னா நான் உங்களுக்கு இதை பண்றேன், இப்படி ஸ்தோத்திரம் பண்ணுவேன், அப்படி ஸ்தோத்திரம் பண்ணுவேன்னு சொல்றேன். அது கிடைச்ச பிற்பாடு மறந்து போகிறேன். இப்படிதான் இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவரிடத்துல சொல்லிட்டு சொல்லிட்டு நாம் பொய் சொல்லுகிறோம்.
இது ஆண்டவர் பார்வையில பெரிய பாவம். மனுஷன் சொல்றதை விட ஆண்டவர்கிட்ட சொல்றதுல பெரிய பாவம். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, யோவான் எழுதின சுவிசேஷத்துல எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனத்தை வாசிங்கன்னா,
நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள்.
ம் நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானால் உண்டானவர்கள்.
உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாய் இருக்கிறீர்கள்.
ஆ ஆ
அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலை பாதகனாய் இருக்கிறான்.
ஆ
சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால்
சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடினால்
அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை.
நிலை நிற்கவில்லை, பொய்யனும்.
அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால்.
ஆ யாரு? பிசாசு. ஹல்லேலூயா. அழகா சொல்லுவோம், ஆண்டவர்கிட்ட கேட்போம். திருநெல்வேலி பகுதியில் ஒரு சகோதரன் எனக்கு தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டார். வீடு கூரை வீடு, ரொம்ப கஷ்டப்பட்டார். பிரதர், மழை வந்தா பாம்பெல்லாம் வந்துடுது பிரதர், எனக்காக ஜெபம் பண்ணுங்க, எப்படி இந்த வீடை கட்டுறதுனே தெரியல, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ நல்ல ஒரு நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயர் இப்படி ஜெபம் பண்ண, ஒரு மூன்று வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். அப்போ ஆண்டவர்கிட்ட அவர் சொல்றார், ஆண்டவரே நீர் மட்டும் எனக்கு இந்த கூரை மட்டும் எடுத்துட்டு எனக்கு ஒரு ஆர்சிசி போட்டு கொடுத்துரும் ஆண்டவரே, அதுக்கப்புறம் பாருங்க ஆண்டவரே, நான் உம்முடைய நாமத்தை அப்படி மகிமைப்படுத்துவேன், இப்படி மகிமைப்படுத்துவேன் ஆண்டவர்கிட்ட சொன்னார். நான் சொன்னேன், ஆண்டவர்கிட்ட சொல்லும்போது பார்த்து சொல்லுங்க. இவர் என்ன பண்ணாரு, அழகா ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்தார். அவங்க நிலம் எட் எத்தனையோ வருஷங்களுக்கு முன்பாக முற்பிதாக்களின் நிலம், அவங்க கிட்ட கத்தர் பேசி அவங்க இல்லை அவனுக்கு ஒரு பங்கு கொடுக்கணும்னு சொல்லி வராத பங்கை கொண்டு வந்து கொடுத்தார் கத்தர். கொடுத்த உடனே ரொம்ப சந்தோஷம் இருக்கு. ஆண்டவரை ரொம்ப துதிச்சார். வீடு கட்ட ஆரம்பித்தார். வீடு கட்டுறது கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வரை தான் கத்தர் கொடுத்தார். கிரவுண்ட் ஃப்ளோர் தான் அவர் கேட்டார், கூரையில் இருக்க ஆண்டவரே எனக்கு ஒரு வீடை தாங்கன்னு. கிரவுண்ட் ஃப்ளோரை கொடுத்த ஆண்டவரை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் ஏறின உடனே இவங்ககிட்ட எங்கிருந்தோ பணம் வந்துட்டுன்னு பணம் கொடுக்குறவங்க வந்துட்டாங்க. உடனே யோசிக்கிறார், கீழ் வீடை வாடகைக்கு விட்டுட்டு மேலே சீட் போட்டு நம்ம போயிடலாமே. கீழ் வீடை என்ன கேட்டார் ஆண்டவர்கிட்ட? நான் சொல்றேன், ஆண்டவர்கிட்ட நீங்க என்ன சொல்றீங்களோ அதுல நிலைச்சு இருக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. கீழ் வீடை கட்டிட்டாரு, மேலே சீட் போட்டாரு. இப்போ அவருக்கு மேலே சொன்ன உடனே மேலே ஒருத்தங்க வந்து கேட்குறாங்க, நீங்க மேலே உள்ள வீடை கொடுங்க, நாங்கள் இந்த மாதிரி போறோம். உடனே இவருக்கு ஆசை, இதுக்கு மேலே நம்ம போட்டுக்கலாம். தேவன்கிட்ட சொல்ற ஒன்னொன்னும் அவருடைய பார்வையில விலையேற பெற்றது. இது நம்ம பார்வையில நம்ம ஆசீர்வதிக்கிறாரு, கர்த்தர் நமக்கு தர்றாரு, ஆண்டவருடைய நேசி நம்ம பார்வை. அவருடைய பார்வையில பொய்.
நீங்க அவருடைய பார்வையா பார்க்கணும். நீங்க கர்த்தர்ட்ட சொல்லிருக்கிறீங்க, உங்க சிறுமையை பார்த்து வர வேண்டியாத இடத்துல இருந்து பணம் வருது, எதிர்பார்க்காத இடத்துல இருந்து கர்த்தர் கொடுக்கிறார். அதனாலதான் சொல்ல, பொய் உதடு எனக்கு அருவருப்புப்பா. நீ சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில நிம்மதியே கிடையாது, இன்ன வரைக்கும் நிம்மதி கிடையாது. ஆண்டவரை உங்களை விட்டு என்ன நீங்க அவர்ட்ட அவர் அவரை ஏமாத்துறீங்க, மனுஷனை ஏமாத்தல. நீங்க எதுவுமே கர்த்தருக்கு கொடுக்க வேண்டாம். ஆனா ஆண்டவரிடத்துல சொல்லும் போது கவனமா சொல்லுங்க. அவர் வானத்தில் இருக்கிறார், நீங்க பூமியில இருக்கிறீங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அவருக்கு தெரியாது ஒண்ணுமே இல்லைங்க. அவர் அதை அருவருப்பா பாக்குறாரு. ஆண்டவர்கிட்ட போய் சொல்றோம்ல, இதை செஞ்சா இதை பண்ணிரும். அனனியா சப்பீரா எப்படி போய் சொன்னாங்க? இடம் நிலம் விற்கல, விலை நிலம் வித்த உடனே அது ஆண்டவர் கொடுக்குறோன்னு சொன்னாங்க. ஆண்டவர் கேட்டாரா? கேட்கல. ஆண்டவர் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இடம் வித்துட்டு கையில பணத்தை பார்த்த உடனே அவங்களால கொடுக்க மனசு இல்லை, பொய் சொல்றாங்க. பரிசுத்த ஆவிட்ட பொய் சொல்றாங்க. இதெல்லாம் தேவன்ட்ட நீங்க ஆலோசனை கேட்டுதான் இதை செய்யணும். ஆண்டவரே இதை நான் செய்யணுமா வேண்டாமா? ஆண்டவரே இது உங்களுக்கு பிரயோஜனமா பிரயோஜனம் இல்லையா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு வீடு இல்லைங்க பத்து வீடு கொடுப்பார். அது அவருக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா என்கிட்ட நீங்க பொய் சொல்றீங்களேன்னு கர்த்தர் மனஸ்தாபப்படுவார். நம்ம பையன் நம்மகிட்ட ஒரு சின்ன பொய் சொன்னா நம்ம எவ்வளவு வேதனைப்படுறோம். ஸ்கூல்ல போய் சரியா பரீட்சை எழுதல, ஸ்கூல்ல ப ஸ்கூல்ல கட்டடிச்சவன் எங்கேயா போயிட்டான்னு சொன்னா நமக்கு எவ்வளவு கோவம் வருது. நம்ம மனைவி நம்மகிட்ட சின்னதா பொய் சொன்னா நமக்கு எவ்வளவு கோவம் வருது. நம்ம தம்பி நம்மகிட்ட சின்னதா பொய் சொன்னா நமக்கு எவ்வளவு கோவம் வருது. அதே போலதான் ஆண்டவரும் அவரை நேசிக்கிற பிள்ளைகள், அவரை வழிபடுகிற பிள்ளைகள் அவரிடத்துல பொய் சொல்லும் போது கர்த்தருக்கு அது அருவருப்பா இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அதை விட்டு விலகணும், பயப்படக்கூடாது. ஆண்டவர் இருக்கிறார் உங்களோட. அதைத்தான் நம்ம வேதத்துல பார்க்கிறோம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். யார் யார் சொல்ல முடியும் அந்த உலகத்துல? யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? அப்படி நடந்த என் ஆண்டவரா இயேசு கிறிஸ்து மட்டும்தான் சொல்ல முடியும். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. உள்ளதை உள்ளதை பேசுன்னு சொன்ன வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் இயேசு கிறிஸ்து. ஆமென். உண்மையை பேசுங்க. நீங்க உலகத்துக்குள்ள இல்ல, கர்த்தருக்குள்ள இருக்கிறீங்க. நீங்க நீங்க சொல்றது நடக்கும். ஆனா உண்மையை பேசுங்க. அதைத்தான் சொல்ற, உண்மையாய் பேசுகிறது அவருக்கு பிரியம். ஏன் உண்மை பேசுறான் பாருங்க. இங்க ரெண்டு நிகழ்ச்சிகளை நான் சுருக்கமா சொல்றேன் உங்களுக்கு. ஆதியாகமம் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல நம்ம வாசிக்க நேரம் இல்லை, நான் சுருக்கமா சொல்றேன். ஆபிரகாம் தன் மனைவிய உயிருக்கு பயந்து என்னன்னு சொன்னாரு?
சகோதரின்ட்டார். ஆபிரகாம் அழைச்சது யாரு? கர்த்தர். அப்ப கர்த்தரை வச்சுட்டு அவர் பொய் சொல்றாரு. அழைச்சது யார்? உங்களை வியாபாரத்துக்கு அழைச்சது யாரு? உங்க பிசினஸ் கொடுத்தது யாரு? ஏதோ ஒரு வேலை, ஏதோ ஒரு பிசினஸ் கொடுத்தது யாரு? கர்த்தர். அப்போ ஆண்டவரை பக்கத்துல வச்சுட்டு ஆபிரகாம் சொல்றாரு, இது என் சகோதரின்னு. எப்படி இருந்திருக்கும் ஆண்டவருக்கு? நீங்க அப்படி பார்க்கணும். அதே தப்பை யார் பண்றா? ஈசாக்கும் பண்றாரு. ஆபிரகாம் சொல்லியிருப்பாரு, இது மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு, நான் வந்து உங்க அம்மாவை வந்து என்ன சொன்னேன், தங்கச்சின்னு சொன்னேன்னு சொல்லியிருப்பாரு. ஆனா உயிருக்கு பயந்து இவர்கள் பொய் சொல்லுகிறார்கள். ஆனா ரெண்டு பேருமே கர்த்தர் காப்பாத்துறாரு. என்ன தெரியுமா நடந்துச்சு? ஆபிரகாம தங்கச்சின்னு சொன்ன போது அவனே சொல்றான், ஏன் ஏன் இப்படி பண்ணீங்க ஐயா, ஏன் இப்படி பண்ணீங்க? பாருங்க, ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற மேன்மை. ஈசாக்கு அந்த தப்ப பண்ணும்போது அவன் சொல்றான், என்னங்க நீங்க இப்படி பண்ணிட்டீங்க? ஈசாக்குடைய மனைவி ரெபெக்காளை எவன் தொடுகிறானோ அவன் கொல்லப்பட வேண்டும் என்று சட்டம் எழுதுகிறார்கள். என்னையா நம்பிக்கை இருக்குது நமக்கு? உயிரை குறித்து உயிரை பற்றி பயந்து நம்ம ஏன் பொய் சொல்ல வேண்டும்? பிசினஸ்ல போய், வேலையில போய், ஊருக்கு போனா ஊருக்கு போறேன், இயேசு என் கூட இருக்கிறார், இதுக்கு மிஞ்சினது உங்களுக்கு இதை விட மேன்மையான வேலையை ஆண்டவர் வைத்திருப்பார், இதை விட மகிமையான வேலையை ஆண்டவர் வைத்திருப்பார். இந்த இடத்துல இந்த முதலாளி உங்களை திட்டணும், இந்த ஜிஎம் உங்களை திட்டணும், இந்த எம்டி உங்களை திட்டணும்னு வச்சிருந்தார்னா இதை விட மேன்மையான ஆசீர்வாதத்தை என் ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்று விசுவாசிக்கணும். ஏன்னா நம்ம கூட இருக்கிற கர்த்தர்ல. ஆமென் சொல்லுங்க. ஐயோ நான் இப்போ சொல்லலைன்னா இந்த இடம் என்ன விட்டு போயிடும், போட்டோம் பெரிய இடம் வரப்போகுது. கை தட்டுங்க, ஒரு ஆமென் சொல்லுங்க. உங்களை பெருக பண்ணுகிற ஆண்டவருங்க. ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆமா, அவசியம், பயம் கிடையாது. ஏன்னா அவரு தானே கூட இருக்கிறாரு. நான் என்ன சொல்றாரு? நான் உன் கூட, நான் உன்னை காக்கும்படி நான் உன் கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் சொல்றேன், இவங்க ரெண்டு பேர் பண்ண தப்பும்போது கர்த்தருக்கு எவ்வளவு மன வேதனை இருந்திருக்கும். நான் இருக்கேன்டா, நான் தானடா உங்களை அழைச்சேன், நான் தானடா வியாபாரத்தை தந்தேன், நான் தானே உன்னை வேலையில கொடுத்தேன், நீ ஏன் பயப்படுற, ஏன் பொய் சொல்ற? பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பு. இங்கதான் வரேன், இப்பதான் வருவேன். ரெண்டு நாள் ஒரு மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய சுவாபத்தை தேவன் அவங்களுக்கு ஏற்ற விதமாய், அவங்க உங்களுக்கு ஏற்ற விதமாய் கர்த்தரே மாத்திருவார். கை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவடியில பொண்ணு சூப்பர் மார்க்கெட் இப்பவும் இருக்கு. ஓனர் ஆனந்தன். அவர் வந்து செவ்வாய்க்கிழமை தான் கோழி போடுவார்.
செவ்வாய்க்கிழமை தான் உங்களுக்கு லீவு, அன்னைக்கு தான் அந்த வியாபாரம் பண்ணுவாங்க. நான் ஒரு பொருத்தனை என்ன பண்ணேன்னா, கிராம ஊழியம் செய்வோம். ஊழியத்துக்கு போகிற அன்னைக்கு வேலைக்கு போகக்கூடாது, காலையிலேருந்து ப்ரேயரில் உட்காரணும். கிராம ஊழியம் செய்வோம். காந்தி நகர், மாகண்யம், நிறைய கிராமத்துக்கு போயிருக்கிறோம். உத்தரமேரூர் பக்கத்தில் இந்த ஏராளமான கிராமத்துக்கு போயிருக்கிறோம். அப்போ நான் ஒரு பொருத்தனை பண்ணுறேன், செவ்வாய்க்கிழமை என்ன பண்ணக்கூடாது, நம்ம வியாபாரம் பண்ணக்கூடாது. ஆனால் அந்த கடைக்கில எடுத்தா மூணு மாதத்துக்கு ஒரு முறை போடுவாங்க, மூவாயிரம் கோடிக்கு மேலே இருக்கும். ஒரு கோணிக்கு ரெண்டு ரூபானாலும் ஆறாயிரம் ரூபாய் லாபம் கிடைக்கும். அப்போ நான் முதல்ல ரெண்டு முறை இந்த வசனத்தை வாசிக்கும் முன்பாக ரெண்டு முறை சரி வியாபாரம் தானே நம்ம சொல்லிடலான்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன், ஐயா செவ்வாய்க்கிழமை நான் ஊருக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு சொன்னேன். ஒரு முறை ஆண்டவர் என்ன பேசினார், ஏன் நீ ஊழியத்துக்கு வாரேன்னு சொன்னால் அவர் தடை பண்ண போறாரா? இல்லை ஆண்டவரே, அவர் செவ்வாய்க்கிழமை தான் போடுவார், நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன். ஆண்டவர்கிட்ட சொல்கிறேன், அவர் செவ்வாய்க்கிழமை தான் கொடுப்பாரு. ஏன்னா அவங்களுக்கு அன்னைக்கு தான் லீவு, பசங்கள்லாம் லீவு, ஐம்பது அறுபது பேர் வேலை செய்வாங்க. இன்னும் இருக்கு ஆவடி பொண்ணு சூப்பர் மார்க்கெட் நீங்கள் மெயின் ரோட்டில் இருக்கும். அப்போ ஆண்டவர் சொன்னார், நீ உள்ளதை பேசு, நான் உன் கூட இருக்கேன்னார். உடனே அடுத்த வாட்டி எடுக்கும்போது சொன்னேன், அண்ணே செவ்வாய்க்கிழமை எங்களால் வர முடியாது. அப்போ அவங்க சொன்னாங்க, செவ்வாய்க்கிழமை வர முடியாதுன்னா அப்போ விட்டுருங்கண்ணே, வேற யாருக்கு போட்டுறேன்னாங்க. ஓகே, மனசு கேட்கல, இவ்வளோ லாபம் வரும், நம்ம கூட மூணு பேர் வேலை செய்கிறாங்க, சம்பளம் கொடுக்கணும், வண்டி பிடிக்கணும், ஐயோ தேவைகள் இருக்குது, வாடகை கொடுக்கணும், ஊழியம் செய்யணும், கிராமத்துக்கு ரைஸ் கொடுக்கணும், பண தேவை இருக்குது. அப்படி மனசுல ஓடுது. ஆண்டவர் சொல்ல, நான் இருக்கிறேன், உன்னை அழைச்சது யாரு? நான் தானே, நான் இருக்கிறேன், நீ பயப்படாம இரு, உண்மையை தானே பேசினேன், கம்முன்னு இருந்தாரு. உண்மையை பேசிட்டு பெரிய சோதனை எனக்கு. இரவு நேரத்தில் பதினோரு மணிக்கு எனக்கு கால் வருது, அண்ணே நான் யோசிச்சு பார்த்தேன், செவ்வாய்க்கிழமை நீங்கள் ஊழித்து போறேன்னு சொல்லிட்டீங்க, புதன்கிழமை அதை எடுத்துருங்க. நாங்கள் கைத்தட்டி கத்திர மகிமைப்படுத்துங்க. இதை மாற்றுகிறவர் ஆண்டவர். ஆமென். அப்பதான் நான் அறிஞ்சுக்கிட்டேன், ஆண்டவருக்காக எந்த நேரத்தையும் எந்த காரியத்தையும் நான் பொய் சொல்லக்கூடாது, உண்மையை பேசணும். உண்மையை உண்மையா இருக்கிறவர்கள் அவர்களுக்கு பெரிய, உண்மையாய் நடக்கிறவர்கள். பிரியமானவர்களே, இவங்க ரெண்டு பேருமே உயிருக்கு பயந்து பொய் சொன்னாங்க. யார் உயிருக்கு பயந்து? ஆபிரகாம் அவர் உயிருக்கு பயந்தாரு, ஈசாக்கு அவர் உயிருக்கு பயந்தார். ரெண்டு பேருமே வாக்கு தத்தத்தின் பிள்ளை. இந்த ரெண்டு பேரும் பயந்ததுனால பொய் சொல்லிட்டாங்க. என்னைக்கு உங்களுக்குள்ள அந்த பயம், ஐயோ இது போயிடுமோ, ஐயோ அது போயிடும், பயப்படாதீங்க. உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். கைதட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. ஆண்டவர் இருக்கிறாருங்க, என்னங்க ஆயிரும். நான் அடிக்கடி நினைப்பேன், அது நினைக்க கூடாது நினைப்பேன். ஊழியத்துல ஒரு ரூபாயும் ஒருத்தரும் காணிக்க தரலன்னா கவலை இல்லை, லைசன்ஸ் இருக்கு, எங்கேயாவது போய் டிராவல்ஸ் வண்டி ஓட்டி வீட்டை காப்பாத்துவேன் அப்படி நினைப்பேன் நான். என்கிட்ட வெள்ளை பேட்ஜ், லாரி ஓட்டுற அளவுக்கு பேட்ச் இருக்கு. ஊழியத்துல அஞ்சு ரூபா காணிக்க வரல, யாரும் வரலன்னா கவலையே பட மாட்டேன். எங்கன்னா டிரைவர் ஓட்டி ஏதோ ஒரு சின்ன வீடை உட்காந்து என் பிள்ளைகள் கொண்டாடி காப்பாத்துவேன்னு சொல்லுவான் ஆண்டவர்கிட்ட. அந்த தைரியம். நம்ம யாருக்கிட்ட போய் நிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, யார்கிட்டையும் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
பொய் உதடு கர்த்தருக்கு அருவருப்பு. இந்த எண்ணம் இப்போ இல்ல, என்னைக்கு ஊழியத்துக்கு வந்தேன் அந்த நாள்ல இருந்து நான் சொல்லுவேன், ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார், ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறார். கேட்கறதுக்கு முன்னாடி எதையும் சொல்லாதீங்க, பொய் சொல்ல ட்ரை பண்ணாதீங்க, அதை முற்றிலும் குறைங்க. நிச்சயமா சொல்றேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணிடுவார். கைத்தட்டி கர்த்தரை மையப்படுத்துங்க. அல்லேலூயா. இந்த இடத்துல இருக்கேன், அந்த இடத்துல இருக்கேன்னு சொல்லுங்க. அந்த இடத்துல நின்று செக் பண்ணுவாங்க. நம்ம வண்டியை பார்த்துருப்பாங்க கேளம்பாக்கத்துல, பிரதர் வண்டி இங்க போகுதே, உடனே ஃபோன் பண்ணுவாங்க, பிரதர் நீங்க எங்க இருக்கீங்க, இங்க இருக்கீங்கன்னு சொல்ல மாட்டாங்க. என் வண்டி அங்க பார்த்துருப்பாங்க கேளம்பாக்கத்துல, கேளம்பாக்கத்துல இருந்தே ஃபோன் பண்ணுவாங்க, பிரதர் வண்டி இங்க போகுதே, வசனம் போட்டு போகுதே, பிரதர் நீங்க எங்க இருக்கீங்க எப்படி கேட்பாங்க. ஏன் வண்டி எங்கேயா திருட்டு போகுதா, இல்லை நம்ம பிரதர் தான் அங்கே இருக்காரா, நம்ம அவரை பார்த்து ஒரு டீ வாங்கி கொடுக்கலாமே, காஃபி வாங்கி கொடுக்கலாமேன்னு ஃபோன் பண்ணுவாங்க. ஐயோ இவரு ஃபோன் பண்றாரு, இப்போ இவர்கிட்ட என்ன சொல்றது தெரியாம, இவருக்கு தெரியாம வந்துட்டோமே, பிரதர் நான் இங்க இல்லைங்க மதுரையில இருக்கேன் சொன்னா எப்படி இருக்கும், மாட்டிக்கிடுவோம். உள்ளதை உள்ளதென்றும் அதுக்கு மிஞ்சினா வந்து பேசுறான் பேசுறான் பேசலாம் போறாயா. ஒரு ஆமென் சொல்லுங்க. இந்த உண்மை இருக்கணும். என்னெல்லாம் அப்படி செக் பண்ணாங்க நிறைய பேர். நீ எங்க இருக்கேன்னு சொல்லுவேன்னு பார்த்தேன்டேம்பாங்க. உங்களை பார்த்துட்டு தான் கேட்பாங்க, நீங்க இப்ப யாரோட பிள்ளை? ஏசப்பாவுடைய பிள்ளை. ஆமென். இவங்க போய் அதான் பிரதர் நீங்க தான் இருந்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், உங்க வண்டியை பார்த்தேன்னு அதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க. முன்னாடியே சொல்ல மாட்டாங்க, உங்க வண்டியை பார்த்தேன் நீங்க. நானும் அப்படி சொல்லிடுவேன், பிரதர் உங்களை நான் இப்போ இங்க பார்த்தேனே குரம்பேட்டையில, அப்ப நீங்க ஆமான்னு சொல்லலாம். நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேட்டா இந்த ஆள் வேற ஃபோன் பண்றாரு, என்ன வேலை சொல்ல போறாரோ தெரியலையே, என்ன சொல்ல போறாரோ தெரியலையே. இல்ல பார்த்தா சைட்ல சில சொல்ல, நான் இப்பதான் பிரதர் வீட்டுக்கு வந்தேன், உங்களை கூப்பிட மாட்டேன் பிரதர், உங்களை விசாரிக்க ஃபோன் பண்ணேன். நம்ம சொல்லுவோம்ல, இப்பதான் வீட்டுக்குள்ள வந்தோம். ஏன் ஏன் அப்படி சொல்றோம்? ஏதாவது வேலை சொல்லிடுவாரு, உங்களை விசாரிக்கிறது ஐயா கேட்கிறோம். ஆமென், அல்லேலூயா. நம்மளும் அப்படிதான் சொல்லுவோம். ஏதாவது ஃபோன் பண்ண யாராவது சொன்னா இப்போதான் வீட்டுக்குள்ள நுழையிறேன், எனக்கு கை கால் முடிஞ்சோட கழுவுல, இதான் சொல்லிடாத, ஒன்றும் நடக்காது. ஆண்டவர் சித்தம் இல்லாம நம்ம தலையில இருந்து ஒரு முடி கூட கீழே விழாது. கைகளை தட்டி கர்த்தரை மையப்படுத்த. அல்லேலூயா. அப்ப பொய் உதடுகள் கர்த்தருக்கு நின்னு பாருங்க, யாரை கண்டு அஞ்ச மாட்டீங்க, யாரை கண்டு பயப்பட மாட்டீங்க. கத்தர் கத்தர் ரத்தம் அப்படி துடிக்குங்க. உண்மை சொல்றேன், யாரை கண்டு எனக்கு இப்போ இதே கிடையாது. கத்தர் தான் நான் பார்க்கிறேன், கத்தருக்கு உண்மையா வேலை செய்றேன், கத்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்கிறேன், இயேசு கிறிஸ்துவை சார்ந்து இருக்கிறேன், இது எனக்கு போதும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஜனங்கள் மேல அன்பு எனக்கு வந்துடும். நான் பொய் சொல்லி பத்து ரூபா கூட என்ன பண்ணக்கூடாது, யாரையும் ஏமாத்திடக்கூடாது. பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இரு என்ன ரேட்டுங்க விற்கிறீங்க? நானே இருபத்தோரு ரூபாய்க்கு தான் விற்கிறேன். அவன் கேட்கவே இல்லையே, நான் ஏன் சொல்லணும்? நம்மளை நீதிமானா காட்டுறோம், தேவை கிடையாது. நீ இல்லைன்னா இன்னொருத்தரை கொண்டு வர போறார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நான் அப்படிதான் விசுவாசிக்கிறேன். ஒரு ஆள் இல்லைன்னா நூறு பேரை கர்த்தர் கொண்டு வருவார். தருகிறவர் அவர். யார் ஜெபிக்கும்படி எழும்பி நிற்கலாம்.